இன்னைக்கு நம்ம கூட இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, நேர்மறை சிந்தனையாளர் Narpavi NambiRajan அவர்கள் தான் இருக்காங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம். இப்போ நிறைய பேர் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த தாடி வைக்கிறது அப்படின்னு உண்டு. அதாவது தாடி வைக்கிறது எப்படி ஆகும் அப்படின்னா, கேதுவோட ஆதிக்கம் அதிகமாக இருந்தால் அவங்க, இப்போ ரஜினிக்கு வந்து சனி கேது இணைவு இருக்கும். அவருடைய சிம்ம லக்னம் ரெண்டாவது கட்டத்திலேயே சனி கேது இருக்கும். நிறைய படங்களில் வந்து அவர் வந்து அந்த ஃப்ரெஞ்சு பேர்டை வச்சு நடிச்சிருப்பார். ராகுங்கிறது வாய், செவ்வாய்ங்கிறது சிகப்பு. அப்போ நம்ம அந்த சிகப்பு வர்ணத்தை நாம் இது பண்ணுறதுனால பெண்களுக்கு அந்த ராகு செவ்வாய்ங்கிற கிரக இணைவை இவர்களே உருவாக்கி விட்டுறாரு.
ம்.
அதில் என்ன ஆகும் அப்படின்னா, அவர்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா, ஸோ உங்கள் ஜாதகத்தில் எந்த கிரகம் வந்து வலிமையாக இருக்கு அல்லது உங்களுக்கு என்ன தசை நடக்குது, அந்த தசை வந்து உங்கள் லக்னத்துக்கு நல்லவனா, பாதகாதிபதியா, மாரகாதிபதியா, விரையாதிபதியா அப்படி இருந்ததுன்னா நீங்கள் அந்த நிறத்தை வந்து அதிகமாக பயன்படுத்தக்கூடாது. இப்போ என் வீட்டுக்காரர் என் பேச்சை கேட்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு நிறைய பெண்களுக்கு வந்து மேக்சிமம் எல்லா பெண்களுக்குமே இருக்கும்.
இருக்கும்.
அவங்க எல்லாருமே வந்து அந்த முகத்தில் உங்கள் காலிலேயே அவர்கள் விழுந்து விடுவார்கள். இது வந்து மறைந்த முன்னாள் முதலமைச்சர் அவங்க Jayalalitha அவங்க அந்த இதை வந்து செய்ததாக ஒரு தகவல் உண்டு. அது வந்து எனக்கு ஒருத்தர் அவங்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடியவர் அதை வந்து சொல்லியிருக்காரு. அதனால தான் எல்லாரும் போய் அவங்க காலில் விழுந்தாங்களா அப்படின்னா.
The Divine தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். நான் விஜய் ஹரிகரசுதன். இன்னைக்கு நம்ம கூட இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, நேர்மறை சிந்தனையாளர் Narpavi NambiRajan அவர்கள் தான் இருக்காங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம் Narpavi.
சார் இப்போ Samudrika Lakshanam அப்படின்னு சொல்கிறாங்க. நான் இவ்வளோ நாள் நினச்சிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது வந்து பெண்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன்.
இல்லை, நிறைய பேர் பட்டு புடவைன்னு தான் நினச்சிட்டு இருப்பாங்க.
பட்டு புடவை ஏன்னா அது அது அதுவும் உண்டு.
போத்தீஸில் சாமுத்திரிக்கா பட்டு அப்படின்னு போடுறது உண்டு.
ஒருவேளை இதுக்கு தான் அந்த பேரா, அதுக்கு தான் இந்த பேரான்னு பயங்கர கன்ஃபியூஷன் இருக்கு. இந்த சாமுத்திரிகா லட்சணம்னா என்ன? இது ஆண்களுக்கும் இருக்கா சார்?
கண்டிப்பாக. அதாவது அங்க லட்சணம்னு சொல்லுவாங்க.
ஆ,
அதாவது அங்கம் அப்படின்னா உடல், அதில் உள்ள லட்சணங்கள் அப்படின்னு தான் அர்த்தம்.
உடல்.
சாமுத்திரியா லட்சணம்ங்கிறது ஒரு சுத்தமான பெயர், அவ்வளோதான் விஷயமே தவிர அதில் ஒன்றும் குழப்பம் அடைய வேண்டிய அவசியம் கிடையாது. பொதுவாகவே வந்து face is the index of the mind அப்படின்னா ஆங்கிலத்தில் சொல்கிறது உண்டு. நம்மளுடைய முகம் அப்படிங்கிறது வசீகரிக்கக்கூடிய தன்மையுடன் இருக்க வேண்டும். இவன் மூஞ்சியில் முழிச்சிட்டு போனால் ஒன்றும் சோறே கிடைக்காது, கஞ்சியே கிடைக்காதுன்னு சில பேரை சொல்கிறது உண்டு.
ம்.
சில முகத்தை பார்த்து சொன்னால் இன்றைக்கி வந்து இவங்க முகத்தில் முழிச்சா எனக்கு நல்லா கல்லா கட்டுச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய இதுவும் இருக்குது. அப்போது உதாரணமாகவே என்ன சொல்லுவாங்க, நம்ம காலையில் எழுந்திரிச்சோடனே நாம் நம்மளுடைய கைகளில் தான் முழிக்க வேண்டும் அப்படிங்கிறதே ஒரு சாஸ்திரத்தில் இருக்கக்கூடிய ஒன்று. ஏன்னா கையில் வந்து கரலட்சுமி அப்படின்னு சொல்லுவாங்க, அஷ்டலட்சுமி, ஐஸ்வர்யலட்சுமி எல்லாமே நம்ம கைகளில் இருக்கிறதுனால நாம் வந்து கைகளில் முழிக்க வேண்டும். அல்லது நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா கண்ணாடியை பார்க்கணும். கண்ணாடியை பார்க்கும்போது நம்மளுடைய இமேஜ் தெரியும். ஏன்னா நமக்குள்ளே ஒரு இருக்கக்கூடிய அந்த மனசாட்சிங்கிற கடவுளின் வெளிச்சமும் ஒளியும் அந்த பிம்பத்தில் பட்டு நமக்கே தெரியும். யார் முகத்துலையும் முழிக்கிறதுக்கு நம்ம முகத்துலையும் முழிச்சிட்டு போகிறதுனால எது வந்தாலும் நமக்கு தீதும் நன்றும் பிறர் தரவாரா அப்படிங்கிற மாதிரி இது பண்ணிக்கலாம். அப்போது முடி அப்படிங்கிறது அதுவும் கிரகம்தான். இப்போ கேது அப்படிங்கிறது முடி, நெத்தி அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து புதன். அதுக்கப்புறம் கண்கள் வந்து வலது கண் இடது கண் இருக்குது. அதில் ஒன்று வந்து சூரியனும் ஒன்று வந்து சந்திரனுமாகவும் இருக்குது. அப்புறம் காது, மூக்கு இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா குரு அப்படின்னு சொல்லப்படக்கூடியது. அப்போ நமக்கு இருக்கக்கூடிய வாய் அப்படிங்கிறது உங்களுக்கு ராகு, அதுக்குள்ளே இருக்கக்கூடிய நாக்கு அப்படிங்கிறது புதன். அப்புறம் பற்கள் வந்து செவ்வாயாக இருக்கும். இப்போ இமைகள் கூட வந்து உங்களுக்கு வந்து செவ்வாயாக சொல்கிறது உண்டு, நகமும் வந்து செவ்வாயாக சொல்கிறது உண்டு. கன்னம் அப்படிங்கிறது உங்களுக்கு சுக்கிரனாக கருதப்படக்கூடியது. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆண் உறுப்பு, பெண் உறுப்பு அதையுமே கிரகங்களாக வைத்திருக்கின்றார்கள். ராகு கேதுவை அதில் அடக்குவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தருடைய ஃபேஸை பார்த்தே அந்த காலத்துலலாம் வந்து ஜோதிடம் சொல்வது உண்டு, முகலட்சணம் அப்படிங்கிறத வந்து. இப்போ உதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா நெத்திங்கிற புதன் அப்படி இருக்கு இல்லைங்களா, அதில் ஏதாவது ஒரு மார்க்கோ ஒரு வெட்டோ ஒரு தையலோ, தையல் விழுந்துருச்சுனாலே அது கேதுன்னு அர்த்தம். அப்போ புதன் கேது அப்படிங்கிறது அந்த நெத்தி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய புதன் மீது ஒரு வெட்டு விழுந்து ஒரு தையல் போட்டுடுச்சுன்னா புதன் கேது. அப்போ அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா படிப்பு தடையாகக்கூடியதோ அல்லது காதல் செய்யக்கூடிய நபர்களாகவோ இருப்பாங்க அப்படின்னு அர்த்தம்.
ம்.
உதாரணமாக பார்த்தீங்கன்னா மூக்கு புடச்சிருக்குது, இந்த வடிவேலு காமெடியில் கூட சொல்கிறது உண்டை, இந்த ரொம்ப யோசிக்க தோணும், அதை அறுத்துடணும் அப்படின்னு சொல்லுவோம்.
மூக்கு மூக்கு புடப்பாரந்தான்
அதுமாரி நாசருக்கு உண்டான மூக்கு பார்த்திங்கன்னா அவருக்கு அதுதான் அழகு. இந்த மகளிர் மட்டும் இல்லை கூட அவருக்கு அந்த பேரே வந்து மூக்கன் அப்படின்னு தான் அந்த படத்தில் சொல்கிறது உண்டு.
அழகு.
அது வந்து குரு வந்து உங்களுக்கு வந்து நல்லா இதாக இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து மூக்கு வந்து அந்த கிளி மூக்கு மாதிரி இருக்கிறது கொஞ்சம் இதாக இருக்கும்.
ம்.
ஸோ இந்த அங்கத்திலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது இந்த ராகு கேதுவோட ஆதிக்கம் அதிகமாக இருந்தால் ராகுங்கிறது பெருசு, கேதுங்கிறது சுருக்கம்.
ம்.
அப்போ அந்த இது வந்து சுருங்கி போயிடும், அந்த உடல் உறுப்பு வந்து சுருங்கி போயிடும். இப்போ கண்ணம்ங்கிறது சுக்கிரன். இப்போ நிறைய பேர் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த தாடி வைக்கிறது அப்படின்னு உண்டு. அதாவது தாடி வைக்கிறது எப்படி ஆகும் அப்படின்னா கேதுவோட ஆதிக்கம் அதிகமாக இருந்தால் அவங்க தாடி வைப்பாங்க. ஏன்னா முடிங்கிறது கேது, கண்ணங்கிறது சுக்கிரன்.
ம்.
அப்போ அதை சுற்றி தாடி வச்சுருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய ஜாதக கட்டத்தில் சுக்கிரனுக்கும் கேதுக்கும் சம்மந்தம் இருக்கும். சுக்கிரன் கேதுவோட நட்சத்திரமான அஸ்வினி மகம் மூலத்தில் இருக்கும், அல்லது சுக்கிரனுக்கும் கேதுவுக்கும் ஒரு பார்வையோ தொடர்போ ஏதாவது ஒன்று, சுக்கிரதசையில் கேது புத்தி இந்த மாதிரியான இதெல்லாம் நடக்கக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு கேதுவின் ஆதிக்கம் இருந்தால் தான் நீங்கள் தாடி வைக்கணும். இல்லைன்னா தாடி வச்சிங்கன்னா, தாடிங்கிறதே வந்து எதற்கு சொல்லுவாங்க, ஒரு சோகம், காதல் தோல்வி அடைஞ்சிடுச்சா அன்னைக்கு வந்து தாடி வைப்பாங்க அப்படின்னு இந்த ஒருதலை ராகம் படம் இந்த மாதிரி டி ராஜேந்திரே பாருங்கள், அவர் தாடி வச்சுருப்பார். ஒரு சில பேருக்கு அந்த தாடிங்கிறது தான் அழகாகவும் இருக்கும், அவங்களுக்கு அம்சமாகவும் இருக்கும், அவங்களுக்கு ஐஸ்வர்யத்தை கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கும். பிரபுதேவா தாடி எடுத்தால் பார்க்க முடியாது, அது மாதிரி தான்.
ம்.
இப்போது இந்த மாதிரியான விஷயங்களை சொல்லும்போது நரேந்திர மோடி தாடி வச்சுருக்காரு, அவர் ஜெயிக்கலையா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறது உண்டு.
கேட்பாங்க.
அது அவருக்கு வந்து ப்ளஸ்ஸாக வேலை செய்யும். பட் அவருடைய ஃபேமிலி லைஃப்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அது ஒரு காணல் நீர் மாதிரியான விஷயம் தானே, அதையும் பார்க்கணும்.
ம்.
ஏன்னா உங்கள் முகம் வந்து எப்பொழுதுமே வந்து சந்திரன் போல, பௌர்ணமி போல, முழு நிலவு போல பிரகாசமாக இருக்க வேண்டும். அப்போ அதை நாமளே வந்து இந்த கருப்புன்னு சொல்லிட்டோம்னா கருப்புனாலே உங்களுக்கு சனியாகவும் வந்துடும். இந்த தாடைங்கிறது சனியை குறிக்கக்கூடியது. ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா ஃப்ரெஞ்ச் பேர்டு வைப்பாங்க. இப்போ ரஜினிக்கு வந்து சனிக்கு இது இணைவு இருக்கும். அவருடைய இது வந்து சிம்ம லக்னம், ரெண்டாவது கட்டத்திலேயே சனிக்கு இது இருக்கும். நிறைய படங்களில் வந்து அவர் வந்து அந்த ஃப்ரெஞ்ச் பேர்டை வச்சு நடிச்சிருப்பார். நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்திரன் படத்தில் ஃப்ரெஞ்ச் பேர்டு வச்சுருப்பார்.
ஆமா.
அதே மாதிரி பழைய படமான ஜானி படத்தில் ஒரு கேரக்டர் வந்து ஃப்ரெஞ்ச் பேர்டு இருக்கும்.
ஃப்ரெஞ்ச் பேன்ல தான் இருக்கும்.
அவர் ஃப்ரெஞ்ச் பேர்டு வச்ச படங்கள் எல்லாமே ஓரளவு அவருக்கு வந்து மிகப்பெரிய அளவு வெற்றிகரமான இதாக இருந்திருக்கு.
வெற்றிகரமான வெற்றிகரம்.
அப்போ அந்த கிரக அமைப்பு அவர்களுக்கு இருக்குது அப்படின்னா அவங்க அந்த மாதிரியான அங்க லட்சணத்தை அவர்கள் உருவத்தில் கொண்டு வந்துட்டாங்கன்னா ரொம்ப நல்லது.
ம்.
உதாரணமாக புருவ முடியை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ஆமா.
ஆக்சுவலாக வந்து கைதிகளாக இருக்கக்கூடியவர்களுக்கு தான் அந்த இதெல்லாம் வந்து சில நாடுகளில் வந்து அந்த இதை அடையாளத்துக்கு இவன் வந்து இந்த கேஸில் உள்ளே போயிட்டு வந்திருக்கான் அப்படிங்கிறத அடையாளப்படுத்துவதற்கு அந்த புருவ முடியை எடுப்பாங்க. ஆக்சுவலாக வந்து த்ரெடிங் என்று சொல்லப்படக்கூடியதை வந்து பெண்கள் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. அதை ஆக்சுவலாக வந்து பண்ணக்கூடாது. ஏன்னா வந்து இது செவ்வாய் கேது அப்படிங்கிற ஒரு இணைவை கொடுத்துரும்.
ம்.
அப்போ த்ரெடிங் பண்ணுற பெண்கள் மட்டுமல்லாமல் இந்த லிப்ஸ்டிக்னு போடுறாங்க இல்லையா, அந்த லிப்ஸ்டிக் வந்து நிறைய பெண்கள் வந்து போடக்கூடியது தான். அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த பன்றி கொழுப்பெல்லாம் கலக்கிறாங்க அப்படின்னு அதில் கெமிக்கல்ஸும் இருக்கிறதுனால நிறைய பேருக்கு வந்து அது புற்றுநோயை கொடுக்கக்கூடியதாகவும் இருக்குது. அழகுபடுத்துகிறோங்கிற பேரில் நம்ம எக்ஸ்ட்ராவாக ஏதாவது பண்ணுறோங்கிற இதில் அதை மாதிரியான சில விஷயங்களை பண்ணிடக்கூடாது. உதாரணமாக பார்த்திங்கன்னா ராகுங்கிறது வாய், செவ்வாய்ங்கிறது சிகப்பு. அப்போ நம்ம அந்த சிகப்பு வர்ணத்தை நாம் இது பண்ணுறதுனால பெண்களுக்கு அந்த ராகு செவ்வாய்ங்கிற கிரக இணைவை இவர்களே உருவாக்கி விட்டுறாரு. அதில் என்ன ஆகும் அப்படின்னா அவர்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கணவரால் பிரச்சனை வரும், அல்லது ஆண்களால் பிரச்சனை வரும், அல்லது இந்த சமூகத்தில் அவர்களுக்கு ஒரு அவப்பெயரை அவமானத்தை தரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வரக்கூடியதாக இருக்கும்.
ம்.
ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்திற்கும் ஒவ்வொரு இதுக்கும் அந்த அங்கத்துக்கு ஒரு விஷயம் இருக்குது. அதில் ஏதாவது ஒரு இந்த ராகு கேது வலுத்துடுச்சுன்னா அதுக்குரிய பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கும்.
ம்.
அப்போ வந்து நம்மளுடைய ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் அதுபடி தான் நம்மளுடைய முகம் லட்சணத்தை வைத்துக்கொள்ள வேண்டும். இப்போ நம்மளுடைய முகம்ங்கிறது வந்து வசீகரிக்கக்கூடிய தன்மையோடு இருக்கக்கூடியது.
ம்.
அந்த வசீகரத்தை நம்ம ஜனவசியம், தனவசியம், முகவசியம்னே ஒன்று இருக்குது.
ஆ, கேள்விப்பட்டிருக்கேன்.
இப்போ நம்மளை இவன் இவங்க இவங்களோட ஃபேஸை வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா நமக்கு நன்மை நடக்குது. இப்போ மகான்களின் முகங்கள் அவங்களெல்லாம் ஃபோட்டோவாக போட்டு நிறைய பேர் வந்து வீட்டில் வச்சுருக்கிறாங்க.
ம்.
அப்போ தலைவர்களின் முகங்கள் அவர்களுக்கு எப்படி அந்த ஜன விஷயங்கிறது வந்தது? உதாரணமாக நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரபலங்கள் நிறைய பேர் ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு மிக முக்கியமானது. அதாவது அவர்களுக்கு வந்து ஒரு பெரிய அளவு பேர் கிடைக்கணும், ஃபேம் கிடைக்கணும், அதுக்கப்புறமா அவங்க முகம் பொலிவுடன் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, வெண்ணெய் அப்படின்னு சொல்லப்படக்கூடியது சுக்கிரனின் அம்சமாக வரக்கூடியது. அந்த வெண்ணெயை வந்து முகத்தில் வந்து அப்ளை பண்ணுவாங்க.
ம்.
ஒரு ஃபேஸ் இது மாதிரியான இது, இந்த தக்காளி வைக்கிறது, இந்த வெள்ளரிக்காய் வைக்கிறது மாதிரியானதை வெண்ணெயை வந்து அப்ளை பண்ணால் என்ன ஒரு விஷயம்னா அந்த சுக்கிரனின் ஈர்ப்பு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும். அந்த வெண்ணெய் வந்து சுத்தமான வெண்ணெயாக நீங்களே பால் காய்ச்சி அதிலிருந்து தயிர் எடுத்து அதிலிருந்து வெண்ணெய் எடுத்து பண்ணினால் ரொம்ப நல்லதாக இருக்கும்.
ஓ! ம்.
இப்போ என் வீட்டுக்காரர் என் பேச்சை கேட்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு நிறைய பெண்களுக்கு வந்து மேக்சிமம் எல்லா பெண்களுக்குமே இருக்கும்.
இருக்கும்.
அவங்க எல்லாருமே வந்து அந்த முகத்தில் வெண்ணெயை அப்ளை பண்ணக்கூடிய விஷயங்களை செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் காலிலேயே அவர்கள் விழுந்து விடுவார்கள். இது வந்து மறைந்த முன்னாள் முதலமைச்சர் அவங்க Jayalalitha அவங்க அந்த இதை வந்து செய்ததாக ஒரு தகவல் உண்டு. அது வந்து எனக்கு ஒருத்தர் அவங்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடியவர் அதை வந்து சொல்லியிருக்காரு. அதனால தான் எல்லாரும் போய் அவங்க காலில் விழுந்தாங்களா அப்படின்னா அதுதான் வந்து ரீசன்னும் சொல்கிறது உண்டு.
ஓகே.
ஸோ அது தாராளமாக வந்து எல்லாருமே பண்ணலாம், ஆண்களும் பண்ணலாம், பெண்களும். உங்களுக்கு சுக்கிரனை ஈர்க்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் செய்ததாலாம் உங்களுக்கு நிறைய பணம் வரும், காசு வரும். வெண்ணெயை நாம் சாப்பிட்றதுனாலையும் நமக்கு நன்மை. அதனால தான் வெண்ணெய் உண்ட வாயன்னு கிருஷ்ண பரமாத்மாவையே சொல்கிறது உண்டு.
ம்.
ஏன்னா அவர் ரிஷபராசி, ரிஷபத்தில் தான் சந்திரன் உச்சமாவார், சுக்கிரனோட வீடும் கூட. அதனால் அந்த மாதிரியான இதை வந்து உங்களுக்கு சுக்கிரன் நல்லா இருக்குது, உங்கள் ஜாதகத்தை சுக்கிரனோட அமைப்பு நல்லா இருக்குது, நீங்கள் சுக்கிரனோட நட்சத்திரமான பரணிபுரம் பூராடம் அல்லது வெள்ளிக்கிழமை பிறந்திருக்கீங்க, ரிஷபராசியாக இருக்கீங்க, இல்லை துலா ராசியாக இருக்கீங்க, சுக்கிர தசை நடக்குது அப்படின்னா இதை நீங்கள் தாராளமாக செய்து பார்க்கலாம். அனுபவத்தில் இதை வந்து நீங்கள் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்க்கணும். வெண்ணெயை போட்டு போய் அன்றைக்கி வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு தப்பு தண்டாவான விஷயங்கள் நடந்துருச்சுன்னா அப்போ அது உங்களுக்கு செட் ஆகலைங்கிறத எக்ஸ்பிரிமெண்ட் பண்ணி பார்த்துக்கணும்.
என்ன செட் ஆகுதா ஆகலையானங்கிறது.
ஆமாம் ஆமாம்,
அதே மாதிரி சார், இப்போ ஒவ்வொரு நாளும் இப்போ நீங்கள் ஒரு பிளெயின் ஷர்ட் போட்டிருக்கீங்க, நான் ஒரு கட்டம் போட்ட சட்டை போட்டிருக்கேன். இதுக்கு ஏதாச்சும் ஒன்று விஷயம் இருக்கா சார்?
கண்டிப்பாக. கட்டம் போட்ட சட்டை யாருக்கு கொடுப்பாங்க? ஜெயில் கைதிகளுக்கு கொடுப்பாங்க.
தெரியாமல் போட்டு வந்துட்டேன் சார்.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு கேது ஆதிக்கமாக இருந்தால் நீங்கள் அந்த கட்டம் போட்ட சட்டை, இந்த தாடி வைக்கிறீங்க அப்படின்னாலே கேது வந்து உங்களுக்கு ஆதிக்கமாக இருக்கும் அப்படின்னு தான் அர்த்தம்.
ம்.
ஏன்னா ஒரு காலத்தில் நானும் அந்த தாடி விட்டுற விஷயங்களை நான் செஞ்சுக்கிட்டு தான் இருந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு வந்து ஒருத்தர் சொல்லியிருந்தார், நீ பௌர்ணமியில் பிறந்திருக்க, மேக்சிமம் வந்து க்ளீன் சேவாரு, இல்லை முகத்தை வந்து பளபளன்னு வச்சுருக்கணும், அப்போனா தான் உனக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு.
ம்.
அந்த கட்டம் போட்ட சட்டைங்கிறது அதுதான் கேது அப்படிங்கிற அம்சத்தை கொடுக்கக்கூடியது. உங்களுக்கு வந்து நிறங்கள் அப்படின்னு ஒவ்வொரு கிரகத்துக்கும் இருக்குது.
நிறகம் இருக்கு. ஆமாம். ம்.
ஞாயிறு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சூரியனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு வர்ணம், திங்கள்னு சொல்லப்படக்கூடிய சந்திரனுக்கு வெள்ளை, செவ்வாயின்னு சொல்லப்படக்கூடிய அங்காரகன் மங்களகாரகனுக்கு வந்து சிகப்பு, புதனுக்கு பச்சை, குருவுக்கு மஞ்சள், சுக்கிரனுக்கு வந்து பிங்க்கு அல்லது சில்வர் அல்லது ஒயிட் அது கூட போட்டுக்கலாம். சனிக்கு வந்து ப்ளூ அண்ட் பிளாக்கு. சனியும் ராகுவும் ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. அதே மாதிரி ராகுக்கு வந்து ப்ரௌனையும் சேர்த்துக்கலாம். கேதுங்கிறது மல்டி கலர், ஏழு வர்ண உடை, ரெயின்போ அப்படிங்கிறது தான் கேதுவோட இதுதான். ஸோ உங்கள் ஜாதகத்தில் எந்த கிரகம் வந்து வலிமையாக இருக்குது அல்லது உங்களுக்கு என்ன தசை நடக்குது, அந்த தசை வந்து உங்கள் லக்னத்துக்கு நல்லவனா, பாதகாதிபதியா, மாரகாதிபதியா, விரையாதிபதியா அப்படி இருந்ததுன்னா நீங்கள் அந்த நிறத்தை வந்து அதிகமாக பயன்படுத்தக்கூடாது. உதாரணமாக திங்கக்கிழமைனா வெள்ளை கலர் ட்ரெஸ் போட்டு போகலாம், செவ்வாய்க்கிழமைனா நீங்கள் வந்து சிகப்பு கலர் இது போட்டு போகலாம். உதாரணமாக நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஒரு துக்க வீட்டுக்கு போகிறது அப்படின்னா என்ன உடையில் என்ன நிறத்தில் போவார்கள்?
எனக்கு தெரிஞ்சு ஒயிட் போவாங்க சார்.
ஆ ஆனால் நிறைய பேர் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் ஒரு துக்ககரமான நிகழ்வுனா பாதி பேர் வந்து என்னென்னா பிளாக் ட்ரெஸ் தான் போடுறாங்க.
ஒயிட்டில் போவாங்க. ம். பிளாக் ட்ரெஸ்ஸில் போடுவாங்க. ஆமாம், போடக்கூடாது.
ஆக்சுவலாக பிளாக் ட்ரெஸ் போடக்கூடாது. பிளாக்குங்கிறது ஈர்ப்பு, உங்களுக்கு வந்து ஒரு விஷயத்தை அப்படி ஈர்க்கும், ரொம்ப பெருக்கும்.
ம்.
துக்க வீட்டுக்கு வந்து வெள்ளை கலர் ட்ரெஸ் தான் போடணும். நீங்கள் வந்து நார்த் இந்தியாவிலலாம் பாருங்கள், வெள்ளை கலர் ட்ரெஸ்ஸில் தான் போடுவாங்க.
ம். ஆ, பாலிவுட்லலாம் பார்த்தா அப்படி தான் போவாங்க போவாங்க.
ராகுல் காந்திலாம் பாருங்கள், வெள்ளை கலர் ட்ரெஸ்ஸு தான் போட்டு போவார்.
ம்.
ஆனால் நம்ம ஆட்கள் வந்து அதை அப்படியே மாற்றி பண்ணுறது. பொதுவாக வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திரைப்பட விஷயம் விழா நடக்குது, ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் நடக்குது, இல்லை உங்களுக்கே ஒரு அவார்டு கொடுக்குறாங்கன்னா அந்த நேரத்தில் நீங்கள் வந்து பிளாக் கலர் ட்ரெஸ் போட்டு போகலாம்.
ஓ!
நீங்கள் ரஜினிகாந்தை பாருங்கள், அவர் நிறைய இடங்களுக்கு நார்மலாக இந்த மாதிரியான ஃபங்க்ஷன்ஸ்க்கு வரும்போது பிளாக் அண்ட் பிளாக்காக தான் வருவார்.
ஆ.
ஏன் பிளாக் தான்.
இல்லை, கடைசியாக கூலி ஆடியோ லான்ச்லேயே அவர் பிளாக் தானே. ஆ.
ஏன் அவர் பிளாக் போடுறாருன்னா, அவர் மகர ராசி, அவருக்கு சனி நல்ல இடத்துல இருக்குது. அதே மாதிரி அந்த சனிங்கிறது வந்து ஒரு ஈர்ப்பை கொடுக்கக்கூடியது. ராகுவும் சனியும் ஒரே மாதிரின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து ராகு தான் உங்களுக்கு வந்து ஓவர் நைட்டில் உலக ஃபேமஸ் ஆகக்கூடிய ஒரு கிரகம். அப்போ நீங்கள் அதுக்குரிய நிறத்தை நாம் பயன்படுத்துகிறோம், அந்த கிரகம் நமக்கு ஸ்ட்ராங்காக இருந்தது அப்படின்னா அதை இது பண்ணலாம். சமாதானத்தை குறிக்கக்கூடியது வெள்ளை. வெள்ளை கொடி வேந்தேன்னு இம்சை அரசனில் வந்து அந்த கொடியை காமிச்சிக்கிட்டு இருப்பார் பாருங்க.
ஆமா.
அது மாதிரி தான் நிறுத்துறது.
ஆ.
இப்போ ஒரு துக்க வீட்டுக்கு போய் வெள்ளை கலர் ட்ரெஸ் போட்டு போனால் அதுக்கடுத்து ஒரு துக்ககரமான வீ இது வந்து அந்த வீட்டுக்கு வராது அப்படிங்கிறது தான் அர்த்தம். அங்கே போய் நீங்கள் பிளாக் கலரை போட்டு போனால் அதுக்கடுத்து அடுத்து வேறு விதமான துக்ககரமான சம்பவங்கள் நடப்பதற்கு அந்த ஃபேமிலியிலேயே நடக்கிறதுக்கும் வாய்ப்புண்டு. போட்டு போகிற நமக்கும், ஏன்னா நம்ம போயிருக்கிறது அந்த இதுக்கு தானே, அதை நம்ம இருக்கிற மாதிரியான அர்த்தம் தானே.
ஆமா.
அப்போ அது மாதிரியான விஷயங்கள் நடந்து விடும். அப்போ அதிலெல்லாம் நம்ம ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அப்போ ஒயிட் ட்ரெஸ்ஸுங்கிறது பீஸ், சமாதானம் நிறுத்தக்கூடியது. பிளாக் ட்ரெஸ்ஸுங்கிறது பெருக்கத்தை தரக்கூடியது. அப்போ வந்து கல்யாண வீட்டுக்கு போட்டு போகலாமன்னா தாராளமாக போட்டு போகலாம். ஏன்னா வந்து செலிப்ரேஷனான விஷயங்கள் எங்கெங்கே நடக்குதோ அங்கே வந்து அந்த பிளாக் கலர் ட்ரெஸ் போட்டு போனோன்னா நமக்கு ஒரு செலிப்ரேஷனான மொமெண்ட் வந்து கண்டிப்பாக நம் வாழ்க்கையில் நடக்கக்கூடியதாக இருக்கும்.
ஆனா நீங்க சொன்ன மாரி கருப்ப வந்து ஒரு வேண்டத்தக்காத ஒரு கலர் மாரியே வச்சிருப்பாங்க சார். நீங்க சொன்ன என்ன இது கருப்பு சட்டை போட்டு வந்திருக்க, அதுவும் வந்து விழா.
இல்லை, இன்னொன்று இங்கே இப்போ நம்ம தமிழ்நாட்டில் கருப்பு போட்டோம்னா பெரியாரிஸ்டார்னு கேட்பாங்க, இல்லை தீக்காவை சேர்ந்தவங்க இது திராவிட முன்னேற்ற கழகமான்னு தான் கேட்குறது உண்டு.
ஆமா.
ஏன்னா அது வந்து அவர்களுக்கான அடையாளமாகவே ஆகிவிட்டது.
மாறிடுச்சு.
இன்னொன்று கருப்பு ட்ரெஸ்ஸு வந்து பார்த்திங்க அப்படின்னா எங்கள் வீட்டில் இல்லை எங்கள் குடும்பத்தில் எங்கள் மாமியார்லாம் வந்து சின்னதாக ஒரு கோடு கருப்பு வந்தால் கூட தீபாவளிக்கு இதெல்லாம் எடுக்காதீங்க, ஏன் எடுத்துக்காதீங்க, எதுக்குமே எடுக்காதீங்கம்பாங்க ட்ரெஸ்ஸு.
எடுக்காதீங்க. குலதெய்வத்துக்கு ஒத்துக்காதும்பாங்க. அ.
நான் வந்து இந்த இதில் இருக்கிறதுனால இதை பற்றி இருக்கிறதுனால எனக்கு மேக்ஸிமம் வந்து கருப்பு உடையை வந்து தான் நான் தேர்ந்தெடுக்கிறது உண்டு. ஆனால் அவங்க சரி மனசு இதாகிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தீபாவளிக்கு அவங்க என்ன விருப்பப்படுறாங்களோ அந்த நேரத்திலேயே எடுத்துக்கிறது உண்டு. இந்த சென்டிமெண்ட்டும் இருக்குது.
ஓகே.
பொதுவாகவே ஒரு விசேஷத்துக்கு நம்ம கருப்பு ட்ரெஸ் போட்டு போகக்கூடாது அப்படிங்கிறது நார்மலாக நம்ம கடைப்பிடிக்கக்கூடிய ஒரு பழக்க வழக்கத்தில் இருக்கக்கூடியது தான். ஆனால் நீங்கள் வந்து ஒரு பிரபலமாகணும், உங்களுக்கு நிறையா வந்து முகவசியம், தனவசியம், ஜனவசியம், இது மூணுமே ஒருத்தருக்கு இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக பண வசியம் வந்துடும்.
ம்.
உங்கள் முகம் வந்து பேசும். அதே மாதிரி உங்களுக்கு நிறைய ஜனங்களோட காண்டாக்ட் இருந்தால் தான் அது வந்து உங்களுக்கு கல்லா கட்ட முடியும்.
ம்.
அதே மாதிரி தன விஷயம் இது எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ அந்த வசியம் அப்படிங்கிறது என்ன, உங்களுக்கு இப்போ என்னை பார்த்தா நிறைய பேர் பார்க்குறாங்க, இவன் மூஞ்சை யாரா பார்க்குறது, இப்போ ரொம்ப இதாகிடுச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. அப்போ அதற்குரிய விஷயங்களை நாம் செய்யும்போது நம்ம நிறத்தில், உடையில், நம்மளுடைய பாவனையில், அதுக்கப்புறமா நம்ம அங்கலட்சணத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இப்போ உதாரணமாக பார்த்தீங்க அப்படின்னா வாய் கோணி கோணி பேசிகிட்டு இருந்தால் கோண வாயன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதுவே அவர்களுக்கு ஒரு விளம்பரமாகவும் இருக்கும். அந்த மாதிரியெல்லாம் நிறைய இது இருக்குது. இப்போ அந்த கண்ணு மாறு கண்ணாக இருக்கும், ஒன்றரை கண்ணு, டோரி கண்ணு, இப்படிலாம் இந்த பாடி ஷேமிங்னு சொல்லப்படக்கூடிய விஷயங்களை வந்து இது பண்ணிடுவாங்க.
ம். சொல்லுவாங்க. ஆமா.
இப்போ வந்து கவுண்டமணி வந்து அந்த காலத்தில் கோமடி தலையா அந்த தலையா அப்படி இப்படின்லாம் பேசுகிறது உண்டு. அதே மாதிரி அதை ஃபாலோ பண்ணி சந்தானம் பேசி, கவுண்டமணி பேசும்போது விட்டாங்க, சந்தானம் பேசும்போது இவர் பாடி ஷேமிங் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி பெரிய அளவு அதை பிரச்சனை பண்ணுறாங்க.
அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஸோ அது ஆக்சுவலாக அப்படி பண்ணக்கூடாது. யாரையும் வந்து நாம் வந்து அவர்களுடைய அங்கத்தின் குறைபாடை வைத்து நாம் ஒரு மாற்றுத்திறனாளியாக இருக்காங்கன்னு வைங்களேன், அவங்க ஒரு ஊனமாக இருக்காங்க, கால் இல்லை அப்படின்னா கூட அவர்களை நாம் நொண்டி என்று சொல்லக்கூடாது.
ம்.
அப்படி சொல்லிட்டோம்னா சனி கோச்சுக்குவார். சனி ஆட்டோமேட்டிக்காக நம்மளை வந்து தண்டனை கொடுப்பார். நம்ம காலில் ஒரு அடி விழும், நமக்கு நாம் நொண்டி போகிற அளவுக்கு ஆக்கி விட்டுருவார். ஏன்னா வந்து அது நம்ம அந்த நபரை மட்டுமே நாம் வந்து இம்சை பண்ணுறதாவோ இல்லை வதைக்கிறதாவோ இல்லை விமர்சனப்படுத்துகிறதாவோ இல்லை, அது ஒரு கிரகத்தை வந்து நாம் வம்பிழுக்கிற மாதிரியான அர்த்தம்.
டிஸ்டர்ப் பண்றது.
அப்படிலாம் பண்ணக்கூடாது. நம்ம ஆக்சுவலாக யாரையுமே அப்படி வந்து கேவலமாகவோ அல்லது இந்த மாதிரியான பட்டப்பேர் வச்சு கூப்பிடுறதோ இப்படிலாம் பண்ணுறது வந்து ஒரு மிக கண்டிக்கத்தக்க செயல்பாடு தான்.
ஓகே.
அது உண்மையிலே வந்து அப்படிலாம் நம்ம நம்மளும் அப்படி ஒருத்தவங்க கூப்பிட்டாங்கன்னா எப்படி இருக்கும், அது மாதிரி நம்ம யாரையுமே அப்படி பண்ணக்கூடாது.
ம். இவ்வளோ நேரம் வந்து என்ன மாதிரியான சட்டம் போடணும், ஒருத்தரை விமர்சனம் பண்ணும்போது எப்படி யோசிக்கணும் அப்படிங்கிற வரைக்கும் நீங்க நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. உங்களோட நேரத்திற்கும் உங்களோட வார்த்தைகளுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி.